7th standard அலகு 1 செகண்ட் டேர்மில் வெப்பம் மற்றும் வெப்பநிலை இந்த பாடத்தில் இருக்கிற மிக சுருக்கமான விடையளி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபோர்த் ரோமன் மிக குறுகிய விடையளி. 1. ஸ்ரீநகரின் ஜம்மு அண்ட் காஷ்மீர் வெப்பநிலை -4 டிகிரி செல்சியஸ், மேலும் கொடைக்கானலில் வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ். இவற்றில் எப்பகுதியில் வெப்பநிலை அதிகமாகும்? அப்பகுதிகளுக்கிடையே காணப்படுகின்ற வெப்பநிலை வேறுபாடு எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். கேள்வி 1. ஸ்ரீநகரின் ஜம்மு அண்ட் காஷ்மீர் வெப்பநிலை -4 டிகிரி செல்சியஸ், மேலும் கொடைக்கானலில் வெப்பநிலை 3 டிகிரி செல்சியஸ். இவற்றில் எப்பகுதியில் வெப்பநிலை அதிகமாகும்? அப்பகுதிகளுக்கிடையே காணப்படுகின்ற வெப்பநிலை வேறுபாடு எவ்வளவு? கேள்வி 2. ஜோதி சூடான நீரின் வெப்பநிலையினை மருத்துவ வெப்பநிலை மானியினை பயன்படுத்தி அளக்க முயற்சி செய்து கொண்டிருந்தால் இச்செயல் சரியானதா அல்லது தவறானதா? ஏன்? இதுக்கான பதில் பக்கம் 7ல் பார்த்துடலாம். இங்கிருந்து மருத்துவ வெப்பநிலை மானியினை நாம் மனிதர்களின் வெப்பநிலை மானியினை தவிர பிற பொருட்களின் வெப்பநிலை மானியினை அளக்க பயன்படுத்தக்கூடாது. இது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கடுத்து ஏனெனில் பாதரசத்தின் அதிகமான விரிவினால் உருவாகும் அழுத்தத்தின் காரணமாக வெப்பநிலை மானியானது உடைந்துவிடக்கூடும். இது வரைக்கும் கேள்வி 2க்கான பதில். கேள்வி 3. நம்மால் ஏன் மருத்துவ வெப்பநிலை மானியினை பயன்படுத்தி காற்றில் வெப்பநிலையினை அளக்க இயலாது? இதுக்கான பதில் பக்கம் 7ல் இருக்குது. இந்த 2க்கான பதிலே 3க்கான பதிலும் இருக்குது. மருத்துவ வெப்பநிலை மானினை நாம் மனிதர்களின் வெப்பநிலையினை தவிர பிற பொருட்களின் வெப்பநிலையினை அளக்க பயன்படுத்தப்படக்கூடாது. இது வரைக்கும் கேள்வி 3க்கான பதில். கேள்வி 4. மருத்துவ வெப்பநிலை மானியில் காணப்படுகின்ற சிறிய வளைவின் பயன்பாடு யாதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 5ல் இருக்குது. கேள்வி 4. மருத்துவ வெப்பநிலை மானிகளின் குழாயினில் ஒரு குறுகிய வளைவு காணப்படுகிறது. இக்குறுகிய வளைவானது வெப்பநிலை மானியை நோயாளியின் வாயிலிருந்து எடுத்தவுடன் பாதரசமானது மீண்டும் குமிழுக்குள் செல்வதை தடுக்கிறது. எனவே நம்மால் வெப்பநிலை எளிதாக குறித்து கொள்ள இயலும். இதுவரைக்கும் கேள்வி 4க்கான பதில். அடுத்து கேள்வி 5, மருத்துவ வெப்பநிலை மானியினை உடலில் வெப்பநிலையினை பரிசோதிக்க பயன்படுத்தும் முன் அதனை உதறுவதற்கான காரணம் யாதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். பாதரச மட்டத்தினை கீழே கொண்டு வருவதற்காக வெப்பநிலை மானியை ஒரு சில முறை உதற வேண்டும். இது வரைக்கும் கேள்வி 5க்கான பதில். இதோட இந்த வெப்பம் வெப்பநிலை மானியில் உள்ள இந்த பாடத்தில் இருக்கிற மிக குறுகிய விடையளி முடியுது. 5 5 கேள்வி தான்.